ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் MKR தியேட்டரின் ஸ்போர்ட்டி டைம். ஸ்போர்ட்டி டைமில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற game volleyball. Retired volleyball coach Mister Rajasekar sir கேமை பற்றி இன்றைக்கி அவர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறார்.
MKR theatre நேயர்களுக்கு வணக்கம். நான் Rajasekar, Bharathi Vidya Bhavan matriculation higher secondary school Erode physical director. நான் 35 வருடங்களாக இந்த பள்ளியில் வாலிபால் பயிற்றுனராகவும் இருக்கிறேன். 2007 எனக்கு அரசாங்கம் பெஸ்ட் டீச்சர் அவார்டு கொடுத்து என்னை கௌரவிச்சிருக்குது.
ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கோச் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
அரசு பள்ளியில் இருக்க குழந்தைகளுக்கு ஏதாவது என்னோட கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினச்சேன்னா, இந்த அரசு மேல்நிலைப்பள்ளி மாணிக்கம்பாளையம் இந்த பள்ளியில் ஆசிரியரும் சரி மாணாக்கரும் சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வார்ம் ரன்னிங் முடிச்சுட்டு ஸ்ட்ரெச்சிங்க்கு வரும்போது முதல்ல ஹெட்டிலிருந்து top to bottom, bottom to top அப்படி தான் எக்ஸசைஸாக வச்சுக்கிடணும். அந்த வகையில் இவங்க ஸ்ட்ரெச்சிங் மேலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. Neck, then shoulder, then hip, then legs. Turn your right, turn your right, turn your left, turn your left. Yes, yes, yes. Hand, right hand throw. Yes. Both hands, jump and throw. Come on. சரி, பால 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 மேல தள்ளு. எஸ், மேல பால பாரு. வாட்ச். எல்போ பெண்ட் பண்ணாம எல்போ ஸ்ட்ரெச் பண்ணி முன்னாடி வச்சு ball, watch the ball, watch the ball, கை புரியுதா? வாட்ச் the பால். கரெக்டாக பால் பிளேஸ்மெண்ட் இங்கே தான் இருக்கு. Position, crouch position, ball position, hand position எல்லாமே க்ளீனாக இருக்கணும். பால் பொசிஷன் இங்கே தான் பண்ணணும். நான் உள்ள இருக்கேன், வெளியே. எஸ், ரைட்ல வச்சுக்க, லெஃப்ட் தென் ரைட் லெஃப்ட், புரியுதா? இந்த லெஃப்ட் லெக்கு இப்படி போய் jump, right jump, 2 3. Yes, ready. பால பாரு. Shot, good shot. ஸ்ட்ரைட்டா இது சார் நல்ல பால். அழகு அழகு. இந்த பயிற்சியை பார்த்ததன் மூலம் மாலை நேரத்தில் 1 ஹவர்னாச்சும் விளையாட நீங்கள் குழந்தைகளை அனுமதிக்கணும். அந்த வேண்டுகோளோட நேயர்களுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.